கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த காலை நேரத்திலே உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் ஒவ்வொரு நாளும் நம்மை போஷித்து பாதுகாத்து பராமரித்து வருகிறதை நினைத்து கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். சென்னையில் வேளச்சேரி உள்ள Elim A G சபை வழங்கும் அனுதின மன்னா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அனுதினமும் ஐந்து நிமிடம் உங்களோடு. இந்த மன்னா உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருந்தால், இன்றைக்கு கர்த்தர் என்னோடு பேசினார் என்று ஆண்டவர் உங்களோடு பேசியிருந்தால், இதன் மூலம் நன்மையான காரியங்களை பெற்றிருந்தால், சாட்சியை பெற்றிருந்தால், நீங்கள் அந்த ஷேர் பண்ணிக்கலாம், உங்களுடைய டெஸ்டிமனியை ஷேர் பண்ணிக்கலாம். இன்றைக்கு தியானத்துக்கு எடுத்துக்கொண்ட வேதவசனம் மத்தேயு இருபத்தி ஐந்தாம் அதிகாரம் இருபத்தி ஒன்றாவது வசனம். நல்லது உண்மை உத்தமமான ஊழியக்காரனே, நீ கொஞ்சத்தில் உண்மையாக இருந்தாய், ஆதலால் உன்னை அநேகத்தில் உன்னை அதிகாரியாக வைப்பேன் என்று சொல்லுகிறார். புரதேசத்துக்கு போகிற ஒரு மனிதன் தன்னுடைய ஊழியக்காரர்களிடத்திலே ஒருவனிடத்திலே ஒரு தாளந்தும் தன்னுடைய ஆஸ்திகளை கொடுத்து விட்டு போகிறார். ஒருத்தனுடைய ஒரு தாளந்தும் ஒருவனுடைய இரண்டு தாளந்தும் ஒருவனிடத்தில் ஐந்து தாளந்தும் கொடுத்து விட்டு போகிறார். திரும்பி வந்து அவனிடத்திலே கணக்கு கேட்கும்போது ஒருத்தன் இரண்டு வாங்கினவன் நான்காக நான்காக பெருக்கி விட்டான். ஐந்து வாங்கினவன் அதை பத்தாக பெருக்கி விட்டான். ஒன்று வாங்கினவனோ அதை புதைத்து போட்டு விட்டான். இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்க அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, அதை புதைத்து போட்டவனை இவனை தூக்கி இவனை புறம்பான இருளிலே போடுங்க அப்படின்னு சொன்னார். கடவுள் நமக்கு நல்ல நேரம் கொடுத்திருக்கிறாரு, நல்ல தாளந்து திறமைகளை கொடுத்திருக்கிறார். அதை கர்த்தருக்காக பயன்படுத்த வேண்டும். எபிரேயர் மூன்றாம் அதிகாரம் ஐந்தாவது வசனத்திலே பார்க்கும்போது அங்கே மோசே தேவனுடைய வீட்டில் எங்கும் உண்மை உள்ளவனாயிருந்தான். தேவனுடைய வீட்டிலே, தேவனுடைய ஆலயத்திலே அவன் அவன் அவனுடைய காரியங்கள் எல்லாவற்றிலும் தேவனுக்காக ஊழியம் செய்வதிலே அவன் உண்மையாக இருந்தான். ஆபிரகாமுடைய இருதயத்தை தேவன் உண்மையாக கண்டார். நெகேமியாவின் புஸ்தகத்திலே எட்டாம் அதிகாரத்திலே அவனுடைய இருதயத்தை நான் உண்மையாக கண்டேன் என்று சொல்கிறார். வெளிப்படுத்தின விசேஷம் இரண்டாம் அதிகாரத்திலே நான் பார்க்கும்போது சாத்தான் குடியிருக்கிற இடத்திலே ஒருவன் உண்மையாக இருந்தான். அந்திப்பா என்கிறவன், அவன் எனக்கு உண்மையாக இருந்தான். சாத்தானுடைய ஆலோசனை கேட்காதபடி கூட எனக்கு உண்மையாக இருந்தான் என்று சொல்கிறார். இங்கே நாம் பார்க்கும்போது அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, ஒரு சமயம் இன்டர்வியூக்கு அந்த கம்பெனியுடைய எம்டி ஆள் எடுத்து கொண்டிருக்காங்க. அந்த எம்டி இன்டர்வியூக்கு ஆள் எடுக்கும்போது அந்த கம்பெனிக்கு வெளியில் ஒரு கார் பக்கத்தில் ஓரமாக ஒதுங்கிட்டாங்க, ஒதுங்கி நிற்கிறாங்க. வாசப்படியில் ஒரு பிச்சைக்காரன் வேஷத்தில் ஒருவன் உட்கார்ந்துருக்கிறான். அவனுக்கிட்ட இந்த அம்மா நகையெல்லாம் கொடுத்துட்டு இந்த இன்டர்வியூக்கு போகிறவங்க போயிட்டு இருக்கும்போது திடீர்னு முதல்ல ஒரு லேடியும் ஒரு பையனும் போகிறாங்க. ஒரு பெண்ணும் ஒரு பையனும் போகும்போது நகையை தூக்கி போடுறாங்க. தூக்கி போட்டு அந்த வாட்ச்மேன் அந்த பிச்சைக்காரன் சொல்கிறான், ஆமாம் ஆமாம் நகையை போட்டுட்டு போகிறீங்களே அப்படின்னு சொல்கிறான். உடனே வந்து அவனும் அந்த அந்த பையனும் அந்த பொண்ணும் அந்த பையனும் ஆமாம் என்னுடைய நகை தான் அப்படின்னு எடுத்துகிட்டு போயிட்டாங்க. இன்னும் கொஞ்ச நேரத்தில் இன்னொரு சகோதரன் வருகிறான். அவனுக்கு பின்னால் ஒரு கட்டை தூக்கி போடுறாங்க பணத்தை. சார் சார் உங்கள் பணம் பின்னாடி கிடக்குது சார். அப்படியா, எப்படி விழுந்ததுன்னு தெரியலையே அப்படின்னு அந்த பணத்தை எடுத்துக்கிட்டான். போகிறாங்க. இன்னொரு பெண்ணு வருது. இன்னொரு பெண்ணு உள்ளே நுழையும் போது அப்படி போகும்போது அந்த பணத்தை கட்டை தூக்கி போட்டு, அம்மா அம்மா நீங்கள் பணத்தை போட்டு போகிறீங்களே, இது என்னுடைய பணம் இல்லை, கேமராவில் பாருங்கள், இது யாருடையாவது விட்டுட்டு போயிருந்தால் அவங்கள்ட்ட கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லி உள்ளே இன்டர்வியூ போயிட்டாங்க. போனவுடனே எம்டி உள்ளே நுழையிறாங்க. உள்ளே நுழையும் போது இந்த பிச்சைக்காரன் காஃபி எடுத்துகிட்டு வரான் எல்லாத்துக்கும். அங்கே இருந்தவங்களெல்லாம் பயந்துட்டாங்க எல்லாருமே. ஐயோ இவர் பிச்சைக்காரன் மாதிரி இருந்தானே அப்படின்னு சொல்லிட்டு அந்த எம்டி வந்து அந்த பணத்தை எடுத்தவன், அந்த செயினை எடுத்தவன், அவங்களாம் நீங்கள் வெளியில் கிளம்புங்க, இந்த பொண்ணு மட்டும்தான் இவங்களை நான் இந்த கம்பெனிக்கு மேனேஜர் ஆக்க போகிறேன் அப்படின்னு சொல்லி அந்த பெண்ணை செலக்ட் பண்ணாங்க. அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, நீங்கள் ரெண்டு பேரும் போகும்போது அந்த எடுத்த நகையும் பணத்தையும் வச்சுட்டு போங்க அப்படின்னு சொன்னாங்க. நீங்கள் உண்மை இல்லை, நீங்கள் ரெண்டு பேரும் இந்த உண்மையாக இருந்த இந்த பெண்ணை அந்த கம்பெனிக்கே மேனேஜர் ஆக்கிட்டாங்க. அதே போல் எஸ்தரின் புஸ்தகத்தில் நான் பார்க்கும்போது அங்கே ரெண்டாம் அதிகாரத்தில் நான் பார்க்கும்போது அங்கே மொர்தகாய் வாட்ச்மேனாக இருக்கிறான். அங்கே ரெண்டு செக்யூரிட்டி கார்டு ராஜாவுக்கு இருக்கிறாங்க. எப்படியாவது இந்த ராஜாவை கொல்லணும்னு வன்மம் தீட்டிகிட்டு இருக்கும்போது மொர்தகாய் இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டு போய் அங்கே எஸ்தரிடம் சொல்லுகிறார். எஸ்தர் அங்கே அங்கே வந்து ராஜா கிட்ட சொல்கிறாங்க. உடனே ராஜாவை அவன் மொர்தகாய் காப்பாற்றினான். அவன் ராஜாவை காப்பாற்றின நிமித்தம் அருமையான தேவனுடைய பிள்ளைகளை கர்த்தர் அவனை கூப்பிட்டு உயர்ந்த அடைக்கலத்தில் வைத்து அவனுக்கு மோதிரத்தையும் அவனுக்கு ராஜ வஸ்திரத்தையும் கொடுத்து அவனை உயர்ந்த அர அரண்மனையிலே அதிகாரியாக வைத்தான். இன்றைக்கு உண்மையாக இருக்கிற பிள்ளைகளை உயர்ந்த அடைக்கலத்திலே கர்த்தர் வைப்பார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். பரலோக பிதாவே, இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்க ஒவ்வொரு பிள்ளைகளையும் குடும்பத்தையும் ஆசீர்வதிக்கும்படியாக ஜெபிக்கிறோம். ஒவ்வொரு குடும்பத்தையும் வேலியடைத்து பாதுகாத்துக் கொள்ளும். அவர்கள் தேவைகளை சந்தியும். உண்மை உள்ளவன் பரிபூர்ண ஆசீர்வாதத்தை சுதந்திரிப்பான் என்று சொன்னது போல உண்மையாக இருந்து தேவன் வைத்திருக்கிற சகல ஆசீர்வாதங்களை சுதந்திரித்துக் கொள்ள கிருபைத்தார். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you.